எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். 2024ஆம் ஆண்டு இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்களோடு விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவை சமர்ப்பிக்கின்றேன். இந்த விருச்சிக ராசி மண்டலம் என்பது விசாக நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதம், அனுஷம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரத்தினுடைய 1 முதல் 4 பாதங்கள் ஆகிய 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியதுதான் விருச்சிகம் ராசி மண்டலம். உங்களுடைய மனதிலே எதை நினைக்கிறீர்களோ அதை மறைமுகமாக செய்தாவது வெற்றியை பெற்றுவிட வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆனால் பல நேரங்களிலே அன்புக்கு அடிமையாகக்கூடிய அற்புதமான ஒரு குணம் என்பது இருக்கும் உங்களுக்கு. மற்றவர்களை நம்புவதிலே தொடர்ந்து நம்புவது என்ற ஒரு நிலை மட்டும் இருந்தால் மிகப்பெரிய ஏற்றம் என்பது இருக்கும். அடிக்கடி நம்பிக்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த மனநிலை என்பது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட மனநிலையிலிருந்து மாறிவிட்டாலே உங்களுக்கு pariharam ஏதும் தேவையில்லை. ஒரு முறை நம்பியவரை தொடர்ந்து நம்பும் போது ஏற்றங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை தரும். காரணம், சந்திரன் உங்களுடைய ராசியிலே நீச்சப்பட்டு போகக்கூடிய அல்லது பலம் இழக்கக்கூடிய, அதே போல் சந்திரன் தான் உங்களுக்கு பாதகங்களை செய்து விடுவார். ஆகையினாலே சந்திரனை பார்த்து அற்புதங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மனதிலே வைத்து செயல்படுங்கள். 2024ஆம் ஆண்டு முழுக்க சனி பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்திலே இருக்க போகிறார். அர்த்தாஷ்டம சனியாக பயணம் செய்ய போகிறார். இந்த ஆண்டில துவக்க 3 மாதங்களை பற்றிய பலன்களை சனி பகவானை வைத்து இந்த பலன்களை உங்களுக்கு தருகின்றேன். அர்த்தாஷ்டம சனி காலத்திலே சதய சனியாக அமைந்து உங்களுக்கு பலன்களை அள்ளித்தரப் போகிறார். சதயம் என்பது ராகுவினுடைய நட்சத்திரம். ராகுவும் சனியை போன்றே செயல்படக்கூடிய காரணத்தினால் 4ஆம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு சனிதான். அர்த்தாஷ்டம சனி அஷ்டம சனி போன்று கிட்டத்தட்ட ஒரு பாதி பிரச்சனைகளை தரும் என்று மற்றவர்களுக்கு சொல்லலாம். ஆனால் இப்போது உங்களுக்கு ராஜயோகத்தை எதிரெல்லாம் அமைத்து தரும். அர்த்தாஷ்டமத்தில் கூட அற்புதங்களை எப்படி செய்து கொள்ளலாம் என்பதை பற்றிய பதிவு இது. அர்த்தாஷ்டம சனி என்றால் உங்களுக்கு சனி பகவான் அவருடைய சொந்த வீட்டில் மூல திரிகோணம் அடைகிறார். மூல திரிகோணத்திலே சொந்த வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இதுவரை இழுபறியிலே இருந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு வாகனங்கள், வசதிக்கேற்ப ஒரு வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்த விஷயங்களை நிச்சயமாக செயல்படுத்தி தந்திருப்பார். இல்லை என்றால் இந்த 3 மாதங்களிலே முயற்சி செய்யும் போது நிச்சயமாக அது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும்.
அரசு அல்லது அரசு சார்ந்த விஷயங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். வழக்குகளிலே நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் பிரச்சனை இருக்கிறது என்றால் அந்த பிரச்சனையை உருவாக்கி கொள்ளாமல், மேலும் அந்த பிரச்சனையை மிக பெரிதாக மாற்றிக்கொள்ளாமல் எப்படி ஒதுங்கி இருப்பது என்று பார்க்கும்போது இந்த காலம் என்பது அற்புதத்தை உங்களுக்கு தரும். அது மட்டுமல்ல, இந்த 3 மாதங்களிலே சூரியனும் சனி பகவானும் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படுகிறது. ஆகையினால அது போன்ற சமயங்களில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாசி மாதம், இதற்கிடையே வரக்கூடிய இந்த மாசி மாதம் பிப்ரவரி மார்ச்சில் தேவையற்ற வீண் சண்டைகள் அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு நோயோ பிரச்சனையோ கடனோ என்றால் அதை எப்படி சீர் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பார்க்க வேண்டுமே தவிர முட்டி மோதி அதில் எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்று யோசிக்கும் போது சற்று இழுபறி நிலை என்பது மாறி ஒரு கவலை நிலை வந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டு விடதாக இருக்கும். இப்போது புது வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டாலும் இருக்கக்கூடிய வீடு, வைத்திருக்கக்கூடிய வாகனம் இவற்றிலே சில செலவுகள், எதிர்பாராத செலவுகள் என்பது வரும். நினைத்ததை விட சற்று கூடுதல் செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் வீடுகளை மராமத்து செய்து மெயின்டெனன்ஸ் செய்து வைத்துக் கொள்ளும் போதும், வாகனங்களை தொடர்ந்து சரியான முறையில மெயின்டெனன்ஸ் சர்வீஸ் எல்லாம் செய்து வைத்துக் கொள்ளும் போதும், இவற்றிற்கு உண்டான சரியான வரி வகைராக்களை கட்டிக்கொள்ளும் போதும் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயத்துல எப்போதும் இப்போதெல்லாம் அலட்சிய போக்கு என்பதை விட அலட்சியம் இல்லாமல் இருப்பது ஒன்று, இருந்தாலும் எவ்வளவுதான் அலட்சியமே இல்லாமல் அக்கறையோடு இருந்தாலும் கூட திடீரென்று எதிர்பாராமல் வரக்கூடிய நோய்களுக்கு உரிய மருத்துவ காப்பீடு, மெடிக்ளைம் இன்சூரன்ஸ் வைத்துக் கொள்வது உங்களுக்கு நிச்சயமாக செலவுகளை குறைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய தாயார் உங்களோடு இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு அறுவை சிகிச்சை போன்ற நிலை ஒன்று ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் அது போன்ற ஒரு நிலை ஏற்படாமல் இருப்பதற்கு உங்களுடைய தாயாருக்கு ஏதேனும் உடல்நலக் கோளாறுகள் தென்பட்டால் உடனடியாக மருந்து மாத்திரைகளிலேயே சரி செய்துவிடக்கூடிய அளவிற்கு உடனடியாக கண்ணும் கருத்துமாக மருத்துவம் செய்வது சிறப்பை தரும். முதலிலேயே சொல்லிவிட்டேன், வழக்குகள் சார்ந்த விஷயமாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வருவதற்கான விஷயம் இருக்காது. தீர்ப்புகள் தள்ளி போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆனால் உங்களுக்கு அந்நியர்கள் மூலமாக லாபம் என்பது இருக்கும். எதிர்பாராத விஷயங்கள், அதாவது வெளியூரிலே சென்று மாணவர்களாக இருந்தால் படிக்க வேண்டும் என்றால் அதிலே நிச்சயமாக அனுகூல பலன்கள் என்பது இருக்கும். வெளியூர் வெளிநாட்டிலே சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று அதற்காக முயற்சி செய்து இதுநாள் வரை கிடைக்காமல் இருந்த அந்த விஷயங்கள் என்பது இப்போது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்.
சனி பகவானுடைய பார்வை பலத்தை பொறுத்தவரை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். அவருடைய பார்வை பலம் என்பது 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார், அதோடு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இந்த ராசியை சனி பகவான் பார்க்கக்கூடிய நிலை என்பது சற்று கவனமாக இருக்க வேண்டும். திடீரென்று நீங்கள் இதற்கு முன்னர் செய்த ஏதேனும் தீவினை காரணமாகவோ அல்லது ஏதேனும் அஜாக்கிரதையாக செய்த செயல்களின் மூலமாக அதற்கான ஒரு படிப்பினையை தரக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் தரும். ஆகையினால் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். இதற்கு முன்பு நீங்கள் ஏதேனும் செய்திருந்தால் அதை சரி செய்ய போகிறேன் என்று மேலும் ஒரு பிரச்சனையிலே சிக்காமல் இருப்பதற்கான வாய்ப்பு என்னவோ அந்த வாய்ப்பை தேட வேண்டுமே தவிர பிரச்சனைகளை பெரிதாக்கிக் கொள்ளக்கூடாது. ஆனால் ஒரு நோய் இருக்கிறது என்றால் அந்த நோய் தீர்வதற்கான வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். ஒரு கடன் இருக்கிறது என்றால் அந்த கடனை முடித்து வைத்துக் கொள்வதற்கு அருமையான ஒரு யோசனை தோன்றும். அந்த யோசனையின் மூலமாக கடனை அடைத்து நிம்மதி நிலைக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வழக்குகளிலும் கூட வழக்குகளிலே சுமூகமாக தீர்த்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு என்பது ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த வாய்ப்பை தகுந்த ஆலோசனையோடு நீங்கள் செய்யும் போது அதில் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். காரணம், குரு பகவானும் 6ஆம் இடத்திலேயே நேர்கதியில இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த முடித்துக் கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய விஷயம் இருந்தாலும் கூட அது தள்ளி போகக்கூடிய டிலே, லேட் ஆகக்கூடிய வாய்ப்பு என்பது நிச்சயமாக ஏற்படும். இருந்தாலும் எப்படியாவது விடாமுயற்சியோடு ஒரு பிரச்சனை, கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரி என்ற எதிர்நிலை பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அரசோடு உரசல் போக்கு இருக்கிறது அல்லது அரசை நம்பி ஏதேனும் ஒரு விஷயம் செய்கிறீர்கள் என்றால் அது கைகூடாமல் போகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினால் அரசு சார்ந்த விஷயங்களிலே சரியான நிலைப்பாட்டை எடுத்து எந்த ஒரு விஷயம், ஒரு லைசன்ஸ் வாங்க வேண்டும் என்றாலும் கூட, லைசன்ஸ் அதாவது உரிமம் வாங்க வேண்டும் என்றாலோ அல்லது உரிமத்தை புதுப்பிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அது காரணமே இல்லாமல் தள்ளி போகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தொழில் ஸ்தானம், ஒரு வேலையில இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஜீவனத்திற்கான விஷயத்தை சம்பாதிக்கிறீர்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் எந்த அளவிற்கு விடாமுயற்சி இருக்கிறதோ அந்த அளவிற்கு வெற்றி என்பது நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு அரசு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபட்டாலோ அல்லது முறைக்கு தவறான விஷயங்களில் ஈடுபட்டாலோ அல்லது இதற்கு முன்பு ஈடுபட்டிருந்தாலோ அதற்கான ஒரு பரிசையோ பத்திரத்தையோ அல்லது தண்டனையோ நிச்சயமாக தரக்கூடிய காலமாக இந்த சதயச்சனி காலம், இந்த 3 மாதம் ஜனவரி, பிப்ரவரி, March 2023 அமைத்து தரும். நேர்மையான முறையில நன்னடத்தையோடு அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற உள்ளத்தோடு உள்ளன்போடு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்தோஷம் விருட்சமாக இருக்குமே தவிர பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்கும். உங்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் உயர்வு என்பது நிச்சயமாக இருக்கும். அரசியலிலே இருப்பவர்கள் உண்மையான மக்கள் நலத்தோடு ஏதேனும் ஒன்றை யோசித்து அதை செயல்படுத்த வேண்டும் என்று துவங்கினால் இந்த 3 மாதத்தில மக்களுடைய ஆதரவு என்பது இருக்கும். வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். நீண்ட நாட்களாக அரசு வேலை வேண்டும் என்று முயற்சி செய்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை இந்த 3 மாதங்களுக்குள் தருவதற்கான வாய்ப்பை இந்த சனி கிரகம் ஏற்படுத்தி தருகிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் எடுத்த முயற்சிக்கு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய அல்லது உங்களுடைய உற்றார் உறவினர், உங்களோடு வயதிலே குறைந்திருப்பவர்கள் இப்போது உங்களுக்கு அனுகூலமாக செயல்படக்கூடிய அமைப்பை இது தரும். சமூகம் தொடர்பான ஒரு விஷயத்தில் ஈடுபட்டிருக்கிறீர்கள், பொது விஷயத்தில் இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக மதிப்பு கூடும், உங்களுக்கு பெயர் புகழ் என்பது கூடும். இதே காலகட்டத்தில் வெளி வட்டார ஆட்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வெளியூர், அடுத்த தெரு, அடுத்த ஊர், அடுத்த நாட்டு மக்களின் மூலமாக, அடுத்த மொழி மக்களின் மூலமாக நன்மை நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதேபோல் இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தின் மீது, தெய்வ நம்பிக்கையின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது இருக்கும். இது உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து உங்களை விலக்கி அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் உக்ர தெய்வ வழிபாடு, துர்க்கையம்மன் சன்னிதானம் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருந்தால் ராகுகால வேளையிலே சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது நிச்சயம் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தும். அதேபோல் தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே 6 நெய் தீபத்தை ஏற்றி லக்ஷ்மியை வழிபடும் போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அகன்று லக்ஷ்மி தொடர்ந்து உங்களுடைய கையிலே இருக்கக்கூடிய அமைப்பை தொடர் வழிபாடுகள் ஏற்படுத்தி தரும். இதே காலகட்டத்திலே தேவையற்ற அலைச்சல்களை குறைத்துக் கொள்ளுங்கள். பயன் தராது என்று இருக்கக்கூடிய விஷயத்தை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களை இயக்கும் போது சற்று கூடுதல் அக்கறையோடும் கவனத்தோடும் இயக்குங்கள். சட்டத்திற்கு உட்பட்டு ஒரு சாலையிலே 30 கிலோமீட்டர் வேகம்தான் என்று போட்டிருந்தால் 30 கிலோமீட்டருக்குள் செல்வதுதான் உங்களுக்கும் நல்லது. விதிமீறல்கள் இருக்காது, அபராதம் கட்ட வேண்டிய வாய்ப்போ அவசியமோ ஏற்படாது. இதே காலகட்டம் பல புதிய வீடு, புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளை தந்தாலும் உங்களுடைய இஷ்டமெல்லாம் இப்போது நிறைவேறக்கூடிய அமைப்பு ஏற்பட்டாலும் கவனக்குறைவு என்பது வாகனம் விஷயத்திலோ அல்லது பயணங்களிலோ, இரவு நேர பயணங்களிலோ சுயமாக வாகனத்தை ஓட்டுகிறீர்கள் என்றால் கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்திலே உங்களுடைய குடும்பத்தினுடைய தன வருவாய் என்பது நிச்சயமாக கூடும். அதே சமயத்தில் சேமிப்பு சார்ந்த சிந்தனை எழும். ஆனால் சில சமயம் வாகன பராமரிப்பு, வீடு பராமரிப்பு போன்ற விஷயத்தின் காரணமாக அந்த சேமிப்பை நீங்கள் செய்ய முடியாத நிலை என்பது இருக்கும். இருந்தாலும் வீட்டினுடைய அந்த தரத்தை உயர்த்தும் போது நிச்சயமாக அது வருங்காலத்திலே உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக அமையும்.
ஏதேனும் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து லாட்டரி டிக்கெட் போன்ற விஷயத்தை வாங்கலாம் என்றோ அல்லது ஆன்லைன் சூதாட்டங்களில் ஈடுபட்டாலோ நஷ்டத்தை நிச்சயம் சந்திக்கக்கூடிய நிலை, அதிலே கவனமாக இருங்கள். உடல் நலத்தை பொறுத்தவரை தொடர்ந்து ஏதேனும் அதிகாலையிலே எழுந்திருக்கும் போதே கூட ஒரு ஃப்ரெஷ்னஸ், புத்துணர்வு என்பது இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதற்காக சூரியன் எழுவதற்கு முன்பாகவே எழுந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்து 10 நிமிடம் இறை வழிபாடு தியானங்களிலே ஈடுபட்டு உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி தெய்வத்தினுடைய நம்பிக்கையிலே தெரிந்த ஸ்லோகங்கள், பாடல்களை தெய்வ நம்பிக்கையோடு சொல்லும் போது மனம் ஒருநிலைப்படும். இந்த தலை சுற்றல் போன்ற விஷயங்கள், பித்த மயக்கம், வாந்தி வரக்கூடிய நிலை போன்ற ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். இவையெல்லாம் நீங்கும். தொடர்ந்து சஞ்சலமான மனநிலையோட இருந்தீர்கள் என்றால் ஜீரண கோளாறுகளும் ஏற்படும். ஆகையினாலே தெளிந்த சிந்தனையோடு இருங்கள், தெய்வ நம்பிக்கையோடு செய்யுங்கள், விடாமுயற்சியோடு செய்யுங்கள், வெற்றி என்பது இருக்கும். சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டியவர், 40-45 வயதை தாண்டியவர்களுக்கு சிறுநீரகம் சார்ந்த கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கிட்னி ஸ்டோன், கேல்பிளாடர் ஸ்டோன் போன்ற விஷயங்கள் ஏதேனும் வலி தென்பட்டால் வயிற்று பகுதியில உடனடியாக அதற்கான எளிமையாக ஸ்கேன் செய்து அதற்கான மருத்துவம் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அது அறுவை சிகிச்சை வரை அழைத்து வந்து விட்டுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சாலைகளிலே பயணம் செல்லும் போது நடந்து சென்றாலோ இருசக்கர வாகனத்தில் சென்றாலோ நாய், மாடு போன்ற பிராணிகள் உங்களுக்கு இடைஞ்சல் தரக்கூடிய அல்லது ஏதேனும் காயப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினாலே எப்போதும் கையிலே ஒரு குச்சியை, அது பாதுகாப்பிற்காக, அடிப்பதற்காக அல்ல, வைத்துக் கொள்வது என்பது உங்களுக்கு கூடுதலாக ஒரு எச்சரிக்கை, ஒரு கவனம், அதனால் ஒரு பாதுகாப்பு ஏற்படும். வீட்டிலே செல்லப்பிராணிகள் வளர்க்கிறீர்கள் என்றால் அவற்றிலிருந்து அகன்றிருப்பது தேவையற்ற பிரச்சனையிலிருந்து உங்களை தவிர்த்துக் கொள்ளலாம். அதே போல் குடும்ப உறுப்பினர்களிடையே ஏதேனும் வாய் தகராறுகளில் ஈடுபட்டு உங்களுடைய மனநிலையை இந்த 3 மாதங்களிலே கெடுத்துக் கொள்ளாதீர்கள். அடிக்கடி ஏதேனும் உரசல் போக்கு என்பது நிச்சயமாக எழும். உங்களுடைய தனிப்பட்ட கருத்தை தேவையே இல்லாமல் அடுத்தவர் மீது திணிக்க நினைப்பதோ அல்லது அவர்கள் திணிக்கிறார்கள் அவர்களை எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்று ஒரு முயற்சி செய்வதோ வீட்டிலே சில பிரச்சனைகளை உங்களுக்கு நிச்சயமாக தரும். உங்களுடைய குழந்தைகளின் வழியாக நிச்சயமாக ஒரு நிம்மதியற்ற நிலை வராமல் இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு நல்ல விஷயம் எது என்பதை மட்டும் வாங்கி தர வேண்டும். வாகனங்கள் கேட்கிறார்கள், வாகனம் ஓட்டக்கூடிய வயதில் இருக்கிறார்கள் என்றால் இருசக்கர வாகனத்தை தேவையே இல்லாமல் வாங்கி தந்தீர்கள் என்றால் அது சார்ந்த விஷயத்திலே இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் செலவுகள் ஏற்படும்.
பெண்களாக இருக்கக்கூடிய விருச்சிகம் ராசி அன்பர்களே, உங்களுடைய பெற்றோர்கள் நிச்சயமாக உங்களுக்கு அரவணைப்போடு இருப்பார்கள். அவர்களுக்கு மதிப்பு தந்து நடத்த வேண்டும். அவர்களோடு எந்த விதமான மன வருத்தம் வராமல், தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் மன வருத்தம் அவர்களுக்கு ஏற்படாதபடி நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு மனதிற்கு பிடித்ததை அடுத்தவர்கள் செய்யவில்லை என்று ஏதேனும் சஞ்சலத்தோடு நீங்கள் இருந்தால் அது தலைவலி, தலை சுற்றல் போன்ற ஒரு நிலையை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கும். ஆகையினால் சில விஷயங்களிலே இல்லத்திலே குடும்பத்திற்குள் விட்டு கொடுத்து செல்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். குறிப்பாக வியாபாரத்திலே இருக்கக்கூடிய விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இப்படி நடக்கும். அதிலே தேவையா தேவையில்லையா என்று பார்த்து பயணங்கள் செய்வதன் மூலமாக, அவசிய அத்தியாவசிய பயணங்கள் செய்வதன் மூலமாக செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பு, உங்களுடைய வியாபாரம் என்பது மற்றவர்களை விட சற்று கூடுதலாக வியாபாரம் நடக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். எந்த முடிவு என்றாலும் உங்களுடைய நலம் விரும்பிகளோடு ஆலோசனை செய்து செய்வது சிறப்பை தரும். எனது அன்பு விருச்சிக ராசி நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி உங்களுக்காக கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலத்தை பற்றியும் அல்லது எப்படி அனுகூலமாக பயன்படுத்தலாம் என்பதை பற்றியும் தொடர் பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். சனி பகவான் இந்த 3 மாதங்களும் நிதானத்தோடு செயல்படும் போது புதிய வீடு, புதிய வாகனம் என்ற அமைப்புகளிலே, கட்டமைப்புகளிலே வெற்றியை தருவார். வியாபாரத்திலே நன்மையை தருவார். மாணவர்களுக்கு படிப்பிலும் கூட அற்புதத்தை ஏற்படுத்துவார். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.